ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் rajinikanth நடிச்சு சூப்பர் ஹிட்டான ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு டைரக்டர் எஸ்பி முத்துராமன் மறுத்த ஒரு விஷயத்தை பற்றியும் அவர் எதனால் மறுத்தாரு அப்படிங்கிறத பற்றின பேக் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஜெயிலர் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நாலு நிமிஷம் ஓடக்கூடிய அந்த வீடியோவில் முதல் ஒன்றரை நிமிஷம் நெல்சனுக்கே உண்டான ஸ்டைலில் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் RAJINI-ஐ வச்சு சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க. என்னதான் அதே மியூசிக் அதே பிஜிஎம்மாவே இருந்தாலுமே அந்த மனுஷனோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருந்துச்சுங்க. எழுபத்தி நாலு வயசுலையும் இவ்வளோ சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் அவரை விட்டா வேற சூப்பர் ஸ்டார் கிடையாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு தாங்க நினைக்க தோணுது. அதே மாதிரி ரஜினி எல்லாம் குறுகிய காலத்துக்குள்ள பார்ட் டூக்கு அக்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா ரஜினிக்கு சினிமா இன்டெலிஜென்ஸ் ரொம்பவே அதிகம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஷார்ட் டைமில் அவர் ஜெயிலர் டூக்கு அக்செப்ட் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஜெக்ட் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஜெயிலர் மாதிரியே ஜெயிலர் டூவும் அவருக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமையும் அப்படிங்கிறது தான் ரஜினியோட ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னோட சினிமா கெரியரில் ஹீரோவா எத்தனையோ நல்ல படங்களை கொடுத்ததுல ஆச்சரியமான விஷயம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் அவர் வில்லனாவுமே பல சிறப்பான படங்களை கொடுத்துருக்காரு. அதில் ஒரு முக்கியமான படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாவது வருஷம் ரிலீஸ் ஆன நெற்றிக்கண் திரைப்படம். இந்த படத்தை கே பாலச்சந்தரோட கவிதாலயா நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்தை இயக்குனது எஸ்பி முத்துராமன். ஆனால் இந்த படத்தை முதல்ல அவர் இயக்கறதுக்கு தயங்கியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தோட கதை எழுதுனது நடிகர் விசு அவர்கள். விசு இந்த படத்தோட கதையை கொஞ்சம் வித்தியாசமாக எழுதியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா மகன் ரிலேட்டடான கதை வந்துச்சு அப்படின்னா அப்பா நல்லவனாகவும் மகன் கெட்டவனாகவும் இருப்பாங்க. மகனை அப்பா திருத்துற மாதிரியான கதை தான் இருக்கும். ஆனால் இதேவே அப்படியே உல்டாவா விசு இந்த படத்தில் கதையாக எழுதியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, மகன் வந்து நல்லவனாகவும் அப்பா வந்து பெண் பித்தராகவும் இருக்கிற மாதிரியான இந்த கதையை தான் எழுதியிருந்தாரு. விசு இந்த படத்தை முதல்ல சினிமாக்காகவே எழுதலை, நாடகத்துக்காக தான் எழுதியிருக்காரு. இதை கொண்டு பாலச்சந்தர் கொடுத்து படிக்க வச்சிருக்காரு. பாலச்சந்தர் இந்த கதையை படிச்சுட்டு இதை நம்ம சினிமாவே தயாரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமனை ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த கதையை நீங்களே கேளுங்க, கேட்டுட்டு நீங்களே இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க, ரஜினி நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கதையை படித்து பார்த்த முத்துராமன், நான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண முடியாது, வேற யாராவது வச்சு டைரக்ட் பண்ணிக்கிங்க, அப்படி இல்லைனா ரஜினிக்கு பதிலாக வேற ஒரு ஹீரோவை போடுங்க, அப்போ தான் என்னால் இந்த படத்தை டைரக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலச்சந்தர் காரணம் கேட்டதுக்கு, என்னால் எந்த காரணத்தை கொண்டு ரஜினியை ஒரு பெண் பித்தராக காட்டவே முடியாது, கண்டிப்பாக நான் தடுமாறிடுவேன் அப்படின்னு சொல்லி தயங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பாலச்சந்தர் ரஜினிக்கு ஃபோனை போட்டு வர வச்சு இந்த கதையை படிக்க சொல்லியிருக்காரு. இந்த கதையை கேட்ட ரஜினி, பரவாயில்லையே சூப்பராக இருக்குது, எனக்குமே நடிக்கிறதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கிற மாதிரியான கதையாக இருக்குது, நானும் எவ்வளோ நாளைக்கு தான் நல்லவனவே நடிக்கிறது, நான் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் முத்துராமனை ஃபோர்ஸ் பண்ணி இந்த ப பதையை டைரக்ட் பண்ணுறதுக்கு சம்மதிக்க வச்சிருக்காரு. அந்த காலத்திலேயே இந்த நெற்றிக்கண் திரைப்படம் சூப்பர் ஹிட்டா படமாக தான் பார்க்கப்பட்டுச்சு. இதில் குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மகன் ரோலை விட அப்பா ரோலான நெகட்டிவ் ரோல் தான் அதிகமாக பேசப்பட்டுச்சு. உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth நெகட்டிவ் ரோலில் நடிச்சதில் எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.